ஐம்பத்தி ஏழாவது வார்டுங்க, பல்லடம் சட்டமன்ற தொகுதிங்க, கணசக்தி நகருங்க.
காரணம் இதையெல்லாம் காலி பண்ண சொல்லி சொல்றது என்ன காரணம்?
இங்க பாருங்க, பாமர மக்களா போயிட்டு படிக்க தெரியறது இல்ல.
காலி பண்ண சொல்றதுக்கு வந்துங்க, காலி பண்ண சொல்றாங்க.
தெரியல தெரியல.
எப்படி காலி பண்ண சொல்றாங்க? இது வந்து கவர்மெண்ட் கொடுத்த இடம் தான். இது வந்து எங்களுக்கு ஹரிஜனஸ்க்கு எஸ்ஐ கொடுத்த இடம் இது.
ஓகே.
இப்ப வந்து அவங்க சொந்தக்காரர், அவங்களோட அக்கா பொண்ணு.
யாரோட அக்கா பொண்ணு?
இந்த இடத்துக்காரர் வாங்கினாங்க இல்லைங்க, நூறு ரூபாய்க்கு இருநூறு ரூபாய்க்கு அந்த ஆளு கொடுத்துருக்குறாங்க விவசாயம் பண்ண
இந்த ஐநூறு ரூபாய்க்கு ஐநூறு ரூபாய்க்கு
வாங்குனாங்களா ஆக்கிரமிச்சாங்களான்னு
சொல்லி.
ம் ம் அவங்களோட அக்கா பொண்ணு தான் இப்போ
தெரியாது.
அக்கா பொண்ணு தனலட்சுமி மட்டும்தான்.
கேஸ் போட்டிருக்கு.
ஆமாங்க ஆமாங்க.
அவங்க கேஸ் போ அவங்களே எஸ்சி தானே?
இல்ல இல்ல, அவங்க வேற.
இல்ல இல்ல, Counter counter
okay okay
அவங்க முருகேஷ் மகனுக்கு, முரு முருகேஷ்க்கு வந்து அக்கா பொண்ணு அந்த அம்மா தனலட்சுமி அம்மா.
ஓகே.
அவங்க வந்து ஒருத்தர் போராடாங்க. நாங்க நூத்தி அறுபது குடும்பம் அவங்க கூட நாங்க போராடுறோம்.
கலைஞர் ஆட்சியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல வந்து எங்களுக்கு பட்டா கொடுத்தாங்க. நாங்கள் முப்பத்தி ஏழு வருஷமா வந்து கஷ்டப்பட்டே தான் இருக்கிறோம். இப்போ எங்கள் அம்மா அப்பாவும் போராடினாங்க, இப்போ நாங்கள் போராடுறோம். அடுத்து எங்கள் அடுத்த தலைமுறையும் போராடுறது கடைசி வரைக்கும் போராடிட்டே தான் இருக்கணுமா.
கவர்மெண்ட்டுக்கு நாங்க சொந்தம் இல்ல, இந்த பொருளெல்லாம் எப்படி சொந்தமாகும்? எங்களுக்கு கவர்மெண்ட் அப்ரூவ்டாக எங்களுக்கு எப்படி கொடுப்பாங்க? எல்லாமே கவர்மெண்ட்டுக்கு சொந்தம். நாங்க மட்டும் எங்க வீடு மட்டும் ஏன் கவர்மெண்ட்டுக்கு சொந்தம் இல்ல, எங்களுக்கு சொந்தம் இல்ல சொல்லுங்க.
ஓட்டு சொந்தம்
இத்தனை நாளா நாங்க போராடணும் இல்லைங்களா? நாற்பத்தெட்டு வருஷம் நாங்க போராடி இது ஏன் இந்த கேஸ் உடைக்கிறதுக்கு எந்த வக்கீலுக்குமே எந்த நீதிபதிக்குமே எந்த கோர்ட்டுக்குமே ஏன் அனுமதி இல்ல சொல்லுங்க?
ஜரச்சுக்கு அனுமதி. கலைஞர் கொடுத்த பட்டாவு கொடுத்த பட்டாவு அவங்களே கொடுத்த பட்டாவு இப்ப அதுகளே வந்து ரத்து பண்ண சொல்றாங்க.
எங்க ஓட்டு செல்லுது இல்லையா? நாங்க செல்லுபடி ஆகாது. மு க ஸ்டாலின் ஐயா அவர்களுக்கு தீர்த்து கொடுக்கணும். தீர்த்து கொடுத்தா தான் யாரும் நாங்க ஓட்டு கேட்க வர்றதுக்கு நாங்க அனுமதி கொடுப்போம்.
தேர்தல்
இல்லைன்னா யாரும் இந்த நூத்தி அறுபது குடும்பம் நாங்க ஓட்டு கேட்போம், ஓட்டு போட மாட்டோம். உள்ள வர்றதுக்கு நாங்க அனுமதிக்க மாட்டோம்.
புறக்கணிப்பாங்க. ரெண்டாயிரத்தி
அப்பப்போ வந்து காலி பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
தங்கசாமிங்கிற தனலட்சுமிங்கிற ரெண்டு பேருக்கு வந்து அவங்க வந்து அந்த முருகேஷ் கவுண்டருக்கு வந்து இது வாரிசே இல்லை. வாரிசு எல்லாமே வந்து போர்ஜரி பண்ணி உயில் எழுதி வாங்கிட்டு எங்க மக்களை பூரா மிரட்டிட்டு இருக்கிறாங்க. முடியலன்னா வர்ற இருபது இருபத்தாறு வந்து கண்டிப்பா புறக்கணிக்கப்படும். தாழ்த்தப்பட்ட சமூகத்து சமூகத்துக்கு எங்க சமூகத்துக்கு சேர்ந்தவன் அருந்ததி சேர்ந்தவன் முனியனுக்கு கொடுத்த இடம் தான் இது. பஞ்சமி நிலமா கொடுத்தது. வந்து அவன் முனியன் வந்து வறுமையின் காரணமாக கொண்டு போய் அவனுக்கு முருகேஷ் கவுண்டருக்கு வந்து அடுப்பானம் வச்சுட்டான்.
நான் மூணு ஜட்ஜ் இறந்துருக்கிறாங்க. நாங்க கேஸ் போட்ட பின்னாடி மூணு ஜட்ஜ் இறந்து நீதிபதியே இறந்துருக்கிறாங்க. பாத்ரூம்ல போய் படுத்துட்டு நல்ல தூக்கம் இல்லைங்க, நல்ல நிம்மதி இல்லை. இந்த நாற்பத்தெட்டு வருஷமா எங்க வாழ்க்கையே முடிய போகுது. எங்க பேத்தி பேரனு அனைவரும் கேஸுக்கு நடக்கிறோம். பாத்திரம் எடுக்கிறது கூட உங்களுக்கு அனுமதி கிடையாது.
இருக்கிற கூட உங்களுக்கு டைம் இருக்காது.
அவ்வளவு குயிக்கா வரும் புல்டோசர், நாலா பக்கம் நிக்கும்.
ம்.
உங்களுக்கு வந்து ஒரு நிமிஷம் கூட உங்களுக்கு தாமதி கிடையாது.
உள்தேசம் நின்று ஆளுகளுக்கு ஒண்ணு வளைச்சு எடுத்து போட்டு போட்டு பிரச்சனை இல்லை. இன்னும் என்ன வாழ போற?
உடனடியா வந்து பாத்திரம் எடுக்கிறதுக்கோ உங்க உயிர் பொழைக்கிறது கூட மிஞ்சாது.
அதாவது எங்கேயோ தெரியுமா லாலா?
அந்த அளவுக்கு நாங்க கடுபடியா இப்ப இல்ல, நான் ஆறு மாசம் கழித்தாலும் அந்த திட்டம் வரும்.
நாற்பது வருஷம் இந்த இடத்துல வந்து இருக்கிறாங்க. நாம கலெக்டருக்கு வந்ததே எங்களுக்கு இந்த பட்டாவே கொடுத்தாங்க.